நேயர்களுக்கு இனிய வணக்கம் துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இருப்பாங்க கம்பீரமான தோற்றத்திற்கு இருப்பாங்க கடவுளே கண்கண்ட தெய்வம் முழு அப்படிங்கறதா இவங்க இருக்காங்க தெளிவான தெளிவான சிந்தனைக்கும் பேர் போனவங்க தாங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்க அடுத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரிங்க ஒரு செயலை செய்யும் போதும் சரி இவங்க கிட்ட போய் பேசலாமா இந்த செயலை செய்யலாமா இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா நம்மளை சுத்திக ஏதாவது பிரச்சனை வருமான்னு ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிடுறாங்க இவங்க செயல்படுத்துவாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலத்தோட வாழ மாட்டாங்க தன்னை சுத்திகரங்க எல்லாருமே வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு நாளும் போராடிக்கிட்டு இருப்பாங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க படிச்சவங்க படிக்காதவங்க ஏழை படக்கார அப்படிங்கிற பாரபட்சம் பார்க்க மாட்டாங்க எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க ஒரே மாதிரி தான் பழகுவாங்க உதவின்னு வந்து யார் கேட்டாலும் உதவாம இருக்க மாட்டாங்க நம்மளோட ராசி மண்டலத்துல ஏதாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட துலாம் ராசி துலாம் ராசிக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானுங்க நம்மளோட துலாம் ராசியில சித்திரை மூன்று நான்காம் பாதம் சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள்ல பிறந்தவங்க துலாம் ராசிக்காரங்கன்னு சொல்லப்படுறாங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பாத்தீங்கன்னா மதுனம் சிம்மம் தனுசு கும்பம் ராசிக்காரங்க நட்பு ராசியா இருக்காங்க நீங்க தோல்விய கண்டு மனம் தளராம இருப்பீங்க போராட்ட குணம் உங்ககிட்ட அதிக லெவல்ல இருக்குங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் தாய போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இருப்பீங்க பாரபட்சம் பார்க்க மாட்டீங்க உதவின்னு வந்து யார் கேட்டாலும் உதவி செய்யக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு சிறப்பான எதிர்காலம் இருக்குதுங்க கஷ்டம் கடன் சோகம் ஏமாற்றுமல்லா இருந்தாலும் அதற்கு பிறகு கடவுள் உங்க வாழ்க்கைய தொடங்க வைப்பாருங்க ஒரு புதிய கதவு திறக்க போகுதுங்க நம்பிக்கையை அளக்க வேண்டாம் இந்த மாதம் ராசிநாதன் சுக்கிரன் சஞ்சாரம் ராசிக்கு பலவிதமான மாற்றங்களை கொடுக்க போகுதுங்க பின்தங்கிய நிலையில் இருக்கிறவங்க எல்லாருமே முன்னேற்ற பாதைக்கு போகக்கூடிய காலம் வந்துருச்சுங்க இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம் வர போகுதுங்க துலாம் ராசிக்காரங்களே இந்த மாதம் உங்களோட பெற்றோர்களின் உடல் நலத்துல கவனம் செலுத்துங்க தோல் சம்பந்தப்பட்ட வியாதி மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பிருக்கு கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க பெற்றோர்கள் உங்களோட எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்படலாம் அதனால அப்பா அம்மாவை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சரியான நேரத்துல உணவு எடுத்துக்கோங்க சரியான நேரத்துல தூங்கிக்கோங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு சாப்பாட்டுல கவனம் செலுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க சிலருக்கு ஊர் விட்டு ஊர் செல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகுங்க சுபகாரியங்கள் தடையின்றி நடக்குங்க குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி வரும் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கான எண்ணம் எல்லாம் உருவாக போகுது ஆடம்பர செலவுகளை தவிர்த்துருங்க புதிய வீடு மன வாங்குறதுக்கு முன்னாடி இடத்தை விசாரிச்சு பத்திரத்தை சரி பார்த்துக்குங்க நண்பர்கள் உறவினர்கள் எல்லாரும் உங்களுக்கு ஓரளவுக்கு ஆதரவா இருக்க போறாங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்க ஒவ்வொரு படியா ஏறி கஷ்டப்பட்டு முன்னேறுவாங்க ஆனா திடீர்னு ஒரு சரிவை சந்திப்பாங்க திரும்பவும் ஒவ்வொரு படியா ஏறுவாங்க இந்த மாதிரி அதிக பொறுப்புகளையும் சுமைகளையும் சுமக்க கூடியவங்களா இவங்க இருக்காங்க தனக்கு தேவை அப்படிங்கிறத விட மத்தவங்களுக்கு என்னென்ன தேவை இருக்குது அதையெல்லாம் தாங்க இவங்களுடைய தேவையான விஷயங்களை இவங்க யோசிப்பாங்க குடும்பம் பிரியாம இருக்கணும் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிறதா இவங்களுடைய முழுமையான குறிக்கோளா இருக்குங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்க நிறைய தியாகங்கள் செஞ்சாலும் இவங்க பக்கத்துல முழுமையான மகிழ்ச்சியா தரக்கூடிய நபர்கள் அருகில் இருக்க மாட்டாங்க மனதளவுல மகிழ்ச்சியை கெடுக்க கூடிய நபர்கள் தாங்க மன வருத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க இதனால ஒரு கட்டத்துல உறவுகளையே வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்க சொந்த உறவுகள் எல்லாரும் கலந்துக்கிற எல்லாம் கலந்து கொள்ளவே மாட்டாங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்க என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏமாற்றங்களும் நம்பிக்கை துரோகங்களும் தாங்க நட்பு வட்டாரத்தையும் சொந்த பந்தங்களையும் வெறுக்க வைக்குதுங்க கலை துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் படிப்படியான முன்னேற்றம் இருக்க போகுதுங்க இருந்தாலும் ஒப்பந்தங்கள்ல நீங்க கவனமா இருக்கணுங்க பொருளாதாரம் படிப்படியா முன்னேற்றம் வரப்போகுது உடன் பிறந்தவங்க கிட்ட கருத்து வேறுபாடு வர வாய்ப்பு இருக்கு கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க குலதெய்வ வழிபாடு செய்யுங்க முருகன் கோயிலுக்கு செவ்வாய் போயிட்டு வாங்க நாப கிரகங்களை சுத்தி வாங்க நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் காணாம போயிரும் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் துலாம் ராசிக்காரங்களே அடிக்கடி ஜோதிடம் பார்க்கிறது ரொம்பவும் தவறான விஷயங்க அதே நேரத்துல கவனிக்காம விட்டு விடுறதும் தவறுதாங்க இரண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஜோசியம் பார்த்தா போதுமானதுங்க தெளிவா பார்த்துட்டு அதற்கான வழிமுறைகளை பின்பற்றணுங்க நடைமுறையில எது சாத்தியமோ அதை மட்டும் நம்புங்க ஒருவர் சொல்றத கண்ணை மூடிக்கிட்டு நம்பாதீங்க அது எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை பொருந்துது அப்படிங்கறத பார்த்து ஒருத்தவங்க சொல்ற விஷயங்களை நீங்க நம்புங்க துலாம் ராசிக்காரங்களே உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கணும் அப்படின்னா நல்லதை அடையணும் மட்டும் தேடுங்க திருமணம் ஆனவங்களை விட்டு கொடுத்து வாழ்க்கை அருமையா இருக்கும் கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன சண்டைகள் வரதான் செய்யும் ஈகோ பாக்காம விட்டு கொடுத்து போனீங்கன்னா உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும் குடும்பத்தின் எதிர்காலத்தை மனசுல வச்சுட்டு எந்த ஒரு முடிவெடுத்தாலும் எடுங்க குலதெய்வ வழிபாடு ரொம்பவும் முக்கியங்க தினமும் காகத்துக்கு உணவு வச்சுட்டு நீங்க வேலையை தொடங்குங்க உங்களுடைய வேலை அருமையா இருக்கும் சூரிய நமஸ்காரம் செய்ய நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாமே காணாம போயிடும் நாள் வரைக்கும் நடந்த நெகட்டிவான விஷயங்களை மனசுல இருந்து தூக்கி போட்டுருங்க இந்த நொடிதான் இந்த உலகத்துல பிறந்த குழந்தைய உங்களை நினைச்சுங்க ஒரு குழந்தைய போல கவலைகள் இல்லாம மகிழ்ச்சியா இருங்க இனி வரக்கூடிய காலம் இருக்கணும் நல்லது மட்டும்தான் நடக்கணும் அப்படின்னு உங்க ஆள் மனதுல பதிவு பண்ணிருங்க அது நியாயமான கோரிக்கையா இருக்கணுங்க நல்லதை நினைங்க நல்லது மட்டும்தாங்க உங்க வாழ்க்கையில நடக்கும் நல்லதை தேடுங்க உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க நான்கு திசைகளிலும் உங்களோட பார்வை இருக்கணுங்க எதை செய்யறோம் எதை பேசுறோம் அப்படிங்கறத தெளிவான முடிவெடுக்கணும் மாணவர்கள் எல்லாரும் படிப்புக்காக தாங்க நேரத்தை செலவிடணும் அதை விட்டுட்டு மொபைலில் கேம் விளையாடுறது டிவி பார்க்கறது இந்த மாதிரி விஷயத்த செய்யக்கூடாதுங்க அந்த காலத்தில் குழந்தைங்க வெளியில விளையாடிதாங்க ஆரோக்கியமாக இருந்தாங்க அளவுக்கு மிஞ்சினா அமுதமும் நஞ்சுதாங்க வயதுக்கு ஏற்ற விஷயங்களைத்தான் அந்த நேரத்தில் குழந்தைங்க பார்க்கணும் அதனால குழந்தைங்க செல்ஃபோன் பார்க்கறது டிவி பார்க்குற விஷயத்தையெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா அவங்களுடைய வாழ்க்கை அருமையாக இருக்குங்க இந்த உடனே உங்களோட உறவினர்களுக்கு ஷேர் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க அஷ்டமஸ்தானத்துல சுக்கிரனுங்க பாக்யஸ்தானத்துல சூரியனும் குரு பகவானும் இருக்காங்க தொழில் ஸ்தானத்துல புதன் பகவான் இருக்காரு லாபஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க

வாடகை வீட்ல இருந்தா சொந்த வீடு கட்டி சொந்த வீட்டுக்கு குடியேற போறீங்க நீங்க அரசு வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் சரிங்க தனியார் வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் சரி உங்களுடைய தகுதிக்கு ஏத்த அளவுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வெல்லாம் எல்லாம் கிடைக்க போகுதுங்க நான் ரெண்டு மூணு டிகிரி படிச்சிட்டேன் என் படிப்புக்கேத்த வேலை கிடைக்கல என் வாழ்க்கை இப்படியே போயிடும் போலயே எனக்கு எப்போதான் வேலை கிடைக்கும் என் வாழ்க்கையில் எப்போதான் நிம்மதி வரும் நான் எப்போ கடனை அடைக்கிறது அப்படின்னு நீங்கள் ரொம்பவும் கஷ்டப்பட்டுருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய படிப்புக்கேற்ற தகுதிக்கேற்ற வேலை அதுவும் நல்ல சம்பளத்தோட உங்களுக்கு பிடிச்ச வேலை உங்கள் சொந்த ஊர்லேயே கிடைக்க போகுதுங்க அது மட்டும் இல்லைங்க படித்து முடிச்சுட்டு அரசு வேலைக்காக தேர்வு எழுதி கொண்டிருக்கிற மாணவர்களுக்கு எல்லாத்துக்கும் அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பா இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்களுடைய வாழ்க்கை அருமையா இருக்க போகுதுங்க முப்பது வயசு ஆயிருச்சு எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதான்னு தெரியல போகாத கோயில் இல்ல என்ன நடக்குனே தெரியலையே அப்படின்னு குழம்பிட்டு இருக்கீங்களா உங்களுடைய கேள்விக்கெல்லாம் பதில் வரப்போகுதுங்க இந்த மாசம் இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி வரப்போகுது குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்த பேரு கிடைக்க போகுதுங்க பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு சொத்து பிரச்சனை எல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க கோர்ட் கேஸ் விஷயத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் எல்லாம் வரப்போகுதுங்க பொருளாதாரம் உயர்ந்த இடத்துல இருக்க போகுதுங்க சொல்ல போனா நீங்க ஒவ்வொரு நாளும் கடன் வாங்கி வாழ்க்கைய வாழ்ந்துட்டு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நாலு பேருக்கு கடன் அளவுக்கு உங்களுடைய செல்வாக்கு உயர போகுதுங்க நகை நட்டு வாங்குவீங்க வீடு வாங்குவீங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் உங்க கையில செல்வாக்கு அதிக லெவலில் இருக்க போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் உங்களுடைய குடும்பத்தோட தேவைகள் அனைத்தையுமே உங்களால நிறைவேற்ற முடியும்

உத்தியோகத்துல உங்களுக்கான புதிய பொறுப்புகள் எல்லாம் கிடைக்க போகுது சக பணியாளர்கள் மூலமா உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் உண்டாக போகுது அலுவல்கள் மூலமா உங்களுக்கு வாகனம் கிடைக்க போகுது என்றோ நீங்க செஞ்ச வேலைக்கு இன்னைக்கு பாராட்டு கிடைக்க போகுதுங்க கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க திருமண தடை காணாம போக போகுது திருமணம் கைகூடி நடக்க போகுது குழந்த பேரு கிடைக்க போகுதுங்க மேலும் நல்லதெல்லாம் நடக்க முருகரை போற்றி ஓ முருகா போற்றி ஓம் முருகா போற்றி தகஸ்வாதி நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தை சாதகமான முடியுங்க குடும்பத்துல உள்ளவங்களால வருமானம் கிடைக்க போகுதுங்க கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் குடும்பத்தோட முன்னேற்றத்துக்கு உதவ போகுதுங்க பிள்ளைகளோட நலனில் போன சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களை தேடி வர போறாங்க உங்களையெல்லாம் ஒரு பையனானு சொன்ன அப்பா அம்மா இனி வரக்கூடிய காலங்கள்ல உன்ன மாதிரி ஒரு மகனை பெத்ததுக்கு நாங்க புண்ணியம் பண்ணி சொல்லக்கூடிய அளவுக்கு உங்க வாழ் மாற்றம் உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அனுமன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க நல்லது மட்டும்தாங்க நடக்கும் ஓம் அனுமனே போற்றி ஓம் அனுமனே போற்றி ஓம் அனுமனே போற்றி எல்லாம் அவன் செயல் அடுத்ததாக விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் அடுத்தவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் சாமர்த்தியமா காரியங்களை செஞ்சு முடிச்சு வெற்றிய காண போறீங்க புதிய நட்பு மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்க போகுது எதையும் துணிச்சலோட நீங்க எதிர்கொள்ள போறீங்க தடைபட்டு இருந்த காரியத்தடைய காணாம போக போகுது உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சால எதிரிகளை எல்லாம் நண்பனாக்க போறீங்க உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க தனமும் நவகிரகங்களை மனசுல நினைச்சு நவ வணங்கிக்கோங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் நடக்கும் ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி எனக்காக்கு முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்